Hello guys, welcome to Cricket Thakavalgal. நேற்று பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷன் ஃபர்ஸ்ட் டே வேற மாதிரி போச்சு. எல்லா பிளேயருமே தரமான விலைக்கு போனாங்க. பட் இருந்தாலுமே ஆர்சிபி பண்ண இந்த வேலையினால மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் வந்து ரசிகர்கள் இருக்காங்க. என்னடா இவங்க இப்படி பண்றானுங்க, சும்மா நாம எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கே எல் ராகுல உள்ள கொண்டு வந்து கேப்டனா போட்டு இந்த வருஷமாச்சு கப் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில எல்லாருக்குமே கொடுத்தாங்க பாருங்க ஊம குத்தா ஆர்சிபி. என்னங்க அவ்வளவு காசை கையில வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பிளேயரை கூட வாங்காம இருக்காங்கன்னா அப்ப என்னதாங்க பண்ண போறாங்க? அப்போ எந்த வருஷம் கப் அடிக்கிற எண்ணம் வந்து ஆர்சிபிக்கு இல்லை போல, அதனால தான் வந்து இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்றது ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னடா கே எல் ராகுல் வந்து கிட்டத்தட்ட முப்பது கோடி நாற்பது கோடி போவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நிலையில கடைசியில பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு கோடிக்கு டெல்லி தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுதாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம். மேபி ரிஷப் பண்ட்டை வந்து ஆர்டிஎம் கார்டு கொடுத்து அவரை ரிட்டர்ன் பண்ணியிருந்தாலுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடிக்கு எடுத்திருந்தாலுமே, ஆனா வந்து இந்த அளவுக்கு வேல்யூவா வந்து கம்மி விலைக்கு கே எல் ராகுல பதினாலு கோடிக்கு டெல்லி அணி தட்டி தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ஆர்சிபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னி வரைக்குமே அவங்களுக்கு ஒரு நல்ல பிளேயர்ஸ் வந்து செட் பண்ண முடியல. லிவிங்ஸ்டன் எடுத்திருக்காங்க, ஜித்தேஷ் சர்மாவை எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் வந்து இன்னும் டீமுக்கு வரல. கே எல் ராகுல் வந்து உள்ள வந்திருந்தாருன்னா ஒரு கேப்டன்சிக்கும் நல்ல பிளேயரா இருந்திருப்பாரு, ஒரு நல்ல ஓப்பனிங் பேட்டரா இருந்திருப்பாரு, ஒரு நல்ல விக்கெட் கீப்பரா இருந்திருப்பாரு. எல்லாமே எல்லா வகையிலுமே கே எல் ராகுல் வந்து ஆர்சிபிக்கு பொருத்தமான பிளேயரா இருந்திருப்பாரு. ஸோ அதனாலதான் கடைசி கட்ட வரைக்குமே Chennai super kings எப்படி வந்து சொல்லிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஆர்சிபிக்கு வந்து கே எல் ராகுல் வந்தா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில கடைசியில ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தாங்க. ஆர்சிபியும் கடைசி வரைக்கும் பார்த்தா ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் போனாங்களே, ஒரு அந்த இருபது லட்சத்துல என்னங்க ஆயிட்டு இருக்கும். பதினாலு கோடிக்கு வந்து டெல்லி எடுத்தாங்களே, இன்னும் ஒரு ஒரு ஐம்பது லட்சம் வந்து இன்னும் ஒரு கோடியே போகட்டும். ஸோ ஒரு கோடி இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்திருந்தாவே ஆர்சிபி வந்து கே எல் ராகுலை எடுத்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது கடைசியில வந்து விட்டு அவரை வந்து Delhi capitals கிடைச்ச கேப்ல வந்து கெடா வெட்டி அவரை வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. ரொம்பவே ஒஸ்டான ஆக்ஷனை வந்து ஆர்சிபி வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து எந்த பிளேயருக்குமே போலைங்க, அவங்க வந்து முக்கியமான பிளேயர்ஸ்க்கெல்லாம் போயிருக்கலாம். பட் இருந்தாலுமே எல்லாருமே விட்டுட்டு இப்ப டீம்ல வந்து ஒரு முப்பத்தொன்பது கோடி ரூபாய் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. அந்த கோடியை வச்சு என்ன பண்றது, எல்லா பிளேயருமே வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. இனிமே இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இரண்டாம் நாள் ஆட்டத்துல முக்கியமான பவுலர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ ஆல்ரவுண்டர்ஸ் வராங்க. ஒருவேளை அந்த ஆர்டிஎம் கடலாம் வச்சிருக்காங்களே, அது யாருக்கு யூஸ் பண்றதுக்கு வச்சிருக்காங்க, ஸோ எந்த பிளேயருக்கு அவங்க போக போறாங்க அப்படின்றது எல்லா ரசிகர்களும் வந்து கோவத்துல எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் அவங்க கப்படிக்கிற முடிவுல இல்லை அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ வந்து அவங்க எந்த பிளேயர் எடுத்துட்டு வந்து உள்ள ஆட வைக்க போறாங்க, எந்த பிளேயருக்கு போக போறாங்க அப்படின்றது ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஆர்சிபி பண்ண இந்த மிஸ்டேக் மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் தான். அவ்வளவு கோடி காசை வந்து கையில வச்சுட்டு வீட்டுக்காக திருப்பி எடுத்துட்டு போக போறீங்க அப்படின்றது ரசிகர்களுடைய மைண்ட் வாய்ஸா இருக்குது. ஸோ கே எல் ராகுலை ஆர்சிபி அணி விட்டதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கே எல் ராகுலுக்கு ஒரு ஐம்பது கோடி இன்னும் ஒரு கோடி எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தா ஆர்சிபிக்கு வந்து ஒரு நல்ல பிளேயர் கிடைச்சிருப்பாங்க. ஸோ இது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.